ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாங்க நம்ம கோகுலத்தில் நடந்த கண்ணனின் லீலைகளை பார்க்கலாமா? பாருங்க, அந்த கோகுலத்தை எவ்வளோ பச்சை பசலோடும் பூக்களோடும் ரம்மியமாக பிருந்தாவனம் மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்குது. அங்கே உள்ளே போய் கோகுலத்தில் என்ன நடக்கிறது இன்று, இந்த இந்த முறை கண்ணனின் லீலைகளில் அவன் செய்த குறும்புத்தனத்தையும் கதையாக சொல்கின்றேன். இங்கு என்ன கதை அப்படின்னா தடி த ததிப்பாண்டான் கதை. பாருங்க, அந்த மாடுகளோட கண்ணன் விளையாடுவதற்காக ரெடியாக இருக்கிறது. மாடுகள் கண்ணனை தேடுகிறது, எங்கே காணோம் காணோம் என்று. நாம் இந்த கோகுலத்தில் நடந்த கண்ணனின் லீலைகளை ததிபாண்டான்ற அந்த கதையை போலாமா? வாங்க. மொ அந்த கோகுலத்தில் மொதல் நாள், அதாவது அன்னைக்கு எல்லாம் கண்ணனை சுற்றி நாதஸ்வரங்கள் மேளங்கள் எல்லாம் எழுப்புகிறது. கண்ணனை தூங்கி எழுப்புவதற்காக யசோதை எந்திரி கண்ணா எந்திரி கண்ணா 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 அப்படின்னு அவர் எந்திரிப்பதற்காக துயில் எழுவதற்காக குரங்குகளும் பறவைகளும் சுற்றி நின்று கோகுலத்தில் எழுப்புகிறது. இவன் தூங்கினாலும் நம்மளுக்கு வேலையாக மாட்டேங்குது, எந்திரிச்சாதான் பொழுது விடியுது அப்படின்னு நினச்சிட்டு அவன் காலை வேலைகளை முடித்து கொண்டு பாருங்க க புல்லாங்குழல் இசைக்கிறான். அதை சுற்றி எல்லாரும் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். பொழுது போய்விடுகிறது. அங்கே வெண்ணெய் எடுப்பதற்காகவும் மண்பானை செய்வதற்காகவும் எல்லாரும் அவரவர்கள் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். கோபியர்கள் வெண்ணெய் எடுத்து வைத்து சேர்த்து வைத்து வியாபாரம் எடுத்து போவதற்காக எல்லாம் ரெடியாக இருக்கிறார்கள். கண்ணன் வந்து நைஸாக போய் ஒரு கோபியர்கள் வீட்டிற்கு போய் அங்கே மேலே வச்சிருக்கிற பானை எட்ட முடியல. அதனால் ஒவ்வொருத்தராக ஏ படுக்க வச்சு மேலே ஏறுறாராம்மா கண்ணன். அது மேலே பலராமனும் நிற்கிறார். இதை பார்த்த பறவைகளும் ஆசை ஆசையாக பார்க்கிறது. அவர் உண்டு தன் தோழர்களுக்கெல்லாம் வெண்ணெயை வாரி வழங்குகிறார். தானும் சாப்பிட்டு தன் குரங்குகளுக்கும் பறவைகளுக்கும் வாரி இறைக்கிறார்கள். உடனே அந் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும் போதே அந்த கோபியர் பார்த்து விடுகிறார். கண்ணனை துரத்துகிறார். இவர்களா நண்பர்கள் எல்லாம் நாலா பக்கமும் ஓடி விடுகிறார். குரங்கு முதல் ஓடி விடுகிறது. கண்ணனை ஓடி துரத்துகிறார். கண்ணன் அல்லவா, மாயாஜாலம் பண்றவர் அல்லவா, கோபியர்களை ஏமாற்றி கொண்டு ஓடுகிறான் ஓடுகிறான். ஊருக்கு தொலைவில் உள்ள ஊருக்கு தூரத்தில் உள்ள ஒரு வீட்டிற்குள் நுழைகிறான். அங்கே ததிபாண்டான் என்ற மண்பாண்டம் செய்த ஒரு முதியவர் இருக்கிறார். அவர் வீட்டிற்கு போய் போகிறார். அவருக்கு காதுகள் நன்றாக கேட்கும், கண் பார்வை கேட்கல. உடனே இவர் சத்தத்தை கட்டு கண்ணா கண்ணா அப்படிங்கிறான். ஆ நான் வந்தது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா தெரியும் தெரியும்னா என்ன வேணும் கண்ணான்னா, எனக்கு உங்கள் வீட்டில் ஒளிவதற்கு ஒரு வீ ஒரு இடம் வேணும், என்னை கோபியர்கள் துரத்தி கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. கண்ணா உனக்கு இல்லாத இடமா, பூலோகத்தில் இல்லாத இடமா எங்க வீட்டுல வந்து கேட்குற அப்படின்னோடனே, ஆமா சீக்கிரம் சொல்லுங்க சொல்லுங்க, கோபியர்கள் துரத்தி கொண்டு வருகிறார், என் வீடோ சின்ன வீடு, குயர் வீ குயவர்கள் வீடு எப்படி இருக்கும் கண்ணா அப்படிங்கிறாரு. இல்லை எனக்கு இடம் கொடுங்க அப்படின்னு பானைக்குள் ஒளிந்து, நீ ஒளிந்து கொண்டால் எனக்கு ஒரு வரம் தரணுங்கிற, வரம் தானே தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் ஒளிஞ்சுக்கிறான். உடனே அந்த கோபியர்கள் கோபியர் வர்றாங்க. இங்க கண்ணன் வந்தானா வந்தானான்னு கேட்டான். இல்லையே இங்க யாரும் வரவில்லையம்மா, அந்த பக்கம் போய் தேடு அப்படின்னு ததிபாண்டான் சொல்கிறார். உடனே அந்த கோபியரும் ஓம் அப்படியா, சரி சரி, இவனை கண்டுபிடிக்க மாயாஜால கண்ணன், இவன் பண்ற குறும்புகளோ கொஞ்சம் நஞ்சம் இல்லை, யசோதையிடம் சொல்கிறேன் என்று சென்று விடுகிறார். கண்ணனோ அந்த பானைக்குள் ஒளிந்து கொண்டார். நான் உங்களுக்கு தெரிவதற்காக கண்ணாடியில் பதுக்கி வச்சிருக்கேன், கண்ணாடியில் உள்ளே பானைக்குள் இறக்கி வைத்திருக்கிறேன். அப்போதும் கண்ணா என்ன பண்ணுகிறான் என்று நம்மளுக்கு தெரியும் அல்லவா? அது பாருங்க, உள்ள ஒரு குட்டி பானை மேல ஏறி கொண்டுகிறான். உள்ளே வந்து ததிபாண்டான் வருகிறார். இன்னொரு கோபியர் உன்னை தேடிக்கொண்டு வருகிறார் பாருன்னு. உடனே அந்த பானை மேல் ஏறி கொண் கொள்ளுங்கள் ஐயா அப்படிங்கிறார். இவருமே கண்ணன் சொல்கிறார். இவருமே ஏறி கொண்டு அங்கே அந்த கோபியர்கள் வருகிறார். எங்கே எங்க கண்ணன், இங்கே வரவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். உடனே கண்ணன் சொல்கிறார், அவங்க போயிட்டாங்க, சத்தம் கம்மியாயிடுச்சு, நீ இறங்கு ஐயா, இறங்கும் ஐயா இறங்கும் ஐயா, எனக்கு மூச்சு முட்டுகிறது என்று கண்ணன் சொல்கிறார். அவரோ நீ கொடுத்த வரத்தை தந்தால்தான் நான் இறங்குவேன் இறங்குவேன் அப்படிங்கிற, எனக்கு மூச்சு முட்டுகிறது ஐயா, சீக்கிரம் சீக்கிரம் அப்படிங்கிற. இல்லை நீ வரத்தை கொடுத்தாதான் நான் இறங்குவேன், நீ இல்லைன்னா ஓடிடுவ, உன்னை பத்தி தெரியாதா, நீ செய்த குறும்புகள் எவ்வளவு, பாவம் அந்த கோபியர்கள். உடனே அவர் இறங்கி வந்தவுடன் கண்ணன் அவருக்கு என்ன வரம் வேண்டும் என்கிறார். எனக்கு மோட்சம் கொடுப்பா அப்படின்னு. அப்படின்னா என்ன அப்படிங்கிற, உனக்கு தெரியாதா, எனக்கு மோட்சம்தான் வேணும் அப்படின்னவனே, இந்த வயதில் நான் உன்னிடம் என்ன கேட்கப் போகிறேன், மோட்சம் கொடுன்னு. உடனே கண்ணன் உங்களுக்கும் மோட்சம் தருகிறேன், இந்த பானைக்கும் மோட்சம் தருகிறேன் என்று கூறி மோட்சத்திற்கு அனுப்புகிறார். இது கண்ணனிடம் என்ன வேண்டினாலும் நம்பிக்கையோடு செய்வார் என்று ஒரு நம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்றார். அவருக்கு மோட்சத்தை கொடுத்து இவர் கோபி மாடுகளையும் கன்றுக்குட்டிகளையும் மேய்த்து கொண்டு வீட்டிற்கு அன்று சென்று விடுகிறார். இதுதான் கண்ணனின் லீலைகள், ததிபாண்டான் கதை. இது பார்த்து கேட்டவர்களுக்கு எல்லாரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
வாருங்கள், நம்மளும் கோகுலத்தில் எப்படியெல்லாம் கண்ணனின் லீலைகளை பார்த்து ரசிக்கிறோம் என்று எனக்கு ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேம்மா. கண்ணனின் கதைகளை கேட்க கேட்க ஆசையாகவும் நம்பிக்கையாகவும் பிரியமாகவும் அவன் செய்யும் குறும்புகளை பார்க்க பார்க்க கேட்க கேட்க நம்மளுக்கும் இனிமையாக இருக்கும். க கண்ணனை விரும்பாதவர்கள் யாரும் இல்லை. கண்ணா கண்ணா என்று அவன் சரணாகதி அடைந்தால் அவன் நம்மளுக்கு நம் கேட்கும் வரங்களை எல்லாம் தந்து ஆசைய ஆசைகளும் ஆசிகளும் நம்மளுக்கு கொடுக்கிறான். ஆகையால் நம் கண்ணனை நினைக்கிறோம், கண்ணா என்று இறைவனை போற்றுகிறோம். இறைவா கண்ணா கண்ணா கண்ணா.
விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். வேடிக்கையை பாட்டு பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாழிக்கொரு லீலை செய்யும் நந்த கோபாலகிருஷ்ணன் விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். நீலமேகம் போல இருப்பான், பாடினாலோ நெஞ்சிலே வந்து குடியிருப்பான். நீலமேகம் போல இருப்பான், பாடினாலே நெஞ்சில் வந்து குடியிருப்பான். கோல புல்லாங்குழல் போதி கோபியரை கள்ளமாடி கொஞ்சம் போதி வெண்ணி தாடி என்று கேட்டி ஆட்டம் ஆடும் விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். பின்னலை பின்னாடி இழுப்பான், ஏதோ பேச்சு பேசி ஜாடைய ஜாடை காட்டி அழைப்பான். பின்னலை பின்னாடி இழுப்பான், பேச்சு பேசி ஜாடை காட்டி அழைப்பான். என்னத்துக்கு பின்னலை இழுத்தது நடா என்றால் கண்ணழகு ஏண்டி எந்தன் கருத்தை இழுத்ததென்பான் விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். எனக்கு அது தெரியாதென்றால் நெக்குருக கிள்ளி விட்டு அவள் விக்கி விக்கி அழும்போது இதாண்டி முகாரி என்பான். விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். வெண்ணெய் பானை மூடக்கூடாது, ஊரில் உள்ள வெண்ணெய் பானை மூடக்கூடாது. இவன் வந்து விழுங்கினாலும் கேட்கக்கூடாது, இவன் வந்து விழுங்கினாலும் கேட்கக்கூடாது. இவன் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது, சொல்லிவிட்டால் அட்டகாசம் தாங்க ஒண்ணாது. சும்மா ஒரு பேச்சு காணும் திருடன் என்று சொல்லிவிட்டால் அம்மா பாட்டி அத்தை தாத்தா அத்தனையும் திருடன் என்பான் விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன்.
வேடிக்கையாய் பாட்டுப்பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாழிக்கொரு வேலை செய்யும் நந்த கோபால கிருஷ்ணன் விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன்.